உலகத்தில் எந்தெந்த போராட்டங்களை பெண்கள் முன்னெடுத்தார்களோ அந்த போராட்டங்கள் வெற்றி பெற்றுள்ளன. அது வந்து கேரளாவில் அந்த கொக்கோ கோலாங்கிற பெரிய நிறுவனத்துக்கு எதிராக மயிலம்மா என்கிற ஒரு பெண் ஒருத்தி முன்னெடுத்த அந்த போராட்டம் அந்த கொக்கோ கோலா நிறுவனத்தை மண்டியிட வைத்து அவர்கள் அந்த ஆலையை பூட்டி சென்று இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நஷ்ட ஈடை வழங்கி கொண்டிருக்கிற அந்த நிறுவனம். அதே போல் வட இந்தியாவில் சிப்கோ மூவ்மெண்ட் என்கிற ஒரு இயக்கம் பெரிய பெரிய கான்ட்ராக்டர்கள் பெரிய பெரிய பழமையான மரங்களை வெட்ட வந்த பொழுது பெண்கள் மரங்களை கட்டிப்பிடித்து போராடினார்கள். அந்த திட்டம் கைவிடப்பட்டது, அந்த போராட்டம் வெற்றி பெற்றது. இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் எந்தெந்த போராட்டங்களை பெண்கள் முன்னெடுத்துள்ளார்கள் அந்த போராட்டங்கள் வெற்றி பெற்றுள்ளன. இந்த பரந்தூர் விமான எதிர்ப்பு போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும் பெண்கள் முன்னெடுப்பதால். ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து 50 பெண்கள், 100 பெண்கள் வந்து நீங்கள் நம்புகின்ற அந்த கோயிலின் முன்னால், அது வந்து எல்லைமனா இருக்கலாம், இல்ல உங்கள் ஊர் காவல் தெய்வ கோயிலாக இருக்கலாம், அம்பேத்கர் சிலையின் முன்னால் நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு நாள் போராட்டமும் நிச்சயமாக விழ வேண்டியவரின் காதுகளில் விழுந்து நமக்கான வெற்றியை பெற்றுத்தரும் என்று நான் நிச்சயமாக சொல்ல முடியும். நீங்கள் இன்று இங்க முன்னெடுக்கின்ற ஒரு போராட்டம் உங்களுக்கான போராட்டம் மட்டுமல்ல. எல்லா வாதங்களும் தோற்ற பிறகு அந்த மிக மிக முக்கியமான உயர் அதிகாரி சொன்ன ஒரு வார்த்தை, எங்களால அந்த ஊருக்குள்ள போக முடியல அப்படின்னாரு. ஏன் போக முடியலன்னு கேட்டேன். இல்ல, எல்லாரும் ரொம்ப நேர்மையா இருக்காங்க, அதான் போக முடியலன்னு சொன்னார். அந்த நேர்மை தான் நம்முடைய போராட்டத்துக்கான மிகப்பெரிய அடித்தளம், மிகப்பெரிய ஒரு அடிப்படை. நாம் அமைதியான வழியில் நேர்மையான முறையில் வன்முறையற்று போராடினால் உலகத்தின் எந்த சக்தியாலும் எந்த அரசாலும் நம்மை வீழ்த்த முடியாது என்று நிச்சயமாக பல்வேறு விஷயங்கள் நமக்கு வரலாற்றில் உள்ளன. நீங்கள் இங்க இந்த கிராமத்துல ஏதோ ஒரு 500 பேர் 1000 பேர் உள்ள ஊருக்கு நடக்கின்ற போராட்டம் இது ஏகனாபுரம் ஊருக்கு மட்டுமான போராட்டம் அல்ல. தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். இது சென்னையை காப்பாற்றுகின்ற போராட்டம், திருவள்ளூரை காப்பாற்றுகின்ற போராட்டம், செங்கல்பட்டை காப்பாற்றுகின்ற போராட்டம், காஞ்சிபுரத்தை காப்பாற்றுகின்ற போராட்டம் என்பதை நீங்கள் தயவு செய்து, இங்கே வெறும் 500 பேர் 1000 பேர் எண்ணிக்கை முக்கியம் அல்ல. இந்தியாவுக்கான சுதந்திர போராட்டம் நடைபெற்ற பொழுது இந்தியாவின் மக்கள் தொகை 30 கோடி, 30 கோடி முகமுடையால் பாரதியார் பேசாரு. அந்த சமயத்தில் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட பார்த்தீங்கன்னா 3 லட்சம் பேர் இருப்பாங்க. 30 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டிற்கு வெறும் 3 லட்சம் மக்கள் போராடி விடுதலை பெற்றுக் கொடுத்தார்கள் என்றால், இந்த பகுதியைச் சேர்ந்த நீங்கள் 2000 10,000 பேர் சேர்ந்தால் நிச்சயமாக இந்த 4 மாவட்டங்களை காப்பாற்ற முடியும் என்கிற உறுதி நிச்சயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது நான் வந்து உறுதியா சொல்றேன். நீங்கள் இது வந்து சென்னை, நீங்க இன்னைக்கு ஒவ்வொரு முறை வெள்ளம் வரும்போது நாங்க பயப்படுவோம். பள்ளிக்கரணை மூழ்கி போச்சு, வேளச்சேரி மூழ்கி போச்சு, கேளம்பாக்கம் மூழ்கி போச்சு. ஏன் வேளச்சேரி மூழ்கி போச்சு? 24 நீர்நிலை கொண்ட ஒரு பகுதி அது பேர் வேளச்சேரி அல்ல, வெள்ளச்சேரி அது.